முதலில் அடுப்பை கொளுத்தவும்.
அழகா தெரியுதுங்களா? இப்போ வந்துருச்சு மாங்காய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. Thank you. வெந்தயம் கடுகு சிம்ல வச்சு வறுத்துட்டு ஆற வச்சு இந்த பொடி பண்ணணும், பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
இப்படி பண்ணணும் நல்லா.
கொர கொரப்பா.
ம் அப்புறம் காஷ்மீர் சில்லி
ம். கலருக்காக.
கலருக்காக, கலருக்கு காரத்துக்கு எல்லாமே சில்லி நம்ம காரத்துக்கு ஏற்ப போடணும்.
ம்.
அப்போதான் கலர் வரும். எண்ணெயில் போடும்போது தான் கலர் வரும். அதை அப்படியே லைட்டாக பண்ணி விடணும். இந்த பாருங்க கலர் தெரியுதுங்களா? அப்படி மாங்காய் போடும் வச்சுட்டு ஃபுல்லாக கலக்கி விடணும். இங்கே பாருங்க கலர் பார்த்தீங்களா, எப்படி ரெட் கலர் வருது பார்த்தீங்களா? அப்போதான் இந்த கலர் காம்பினேஷன் வரும். ரொம்ப போடக்கூடாது சால்ட்டு, லைட்டாக போட்டுக்கோங்க. இந்த மாங்காய் வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் குவாலிட்டி வந்து கம்மியாயிடும். அப்போ திட்டமா போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் சும்மா லைட்டா போட்டுக்கோங்க. ஏன்னா முன்னாடி நிறைய போட்டீங்கன்னா அதிகமாயிடுச்சுன்னா அப்புறம் வேஸ்டேஜ் ஆயிடும். எண்ணெய் ஃபுல்லா மேலே வந்துச்சுங்களா? இது ஃபைவ் மினிட்ஸ் போட்டால் போதும், இதெல்லாம் ஃபுல்லா வெந்துடும். மாங்காய்க்கு ரொம்ப நேரம் விடணும்னு அவசியம் கிடையாது. ஃபுல்லா பாருங்க கலர் பாருங்க எப்படி இருக்குது அழகா தெரியுதுங்களா? இப்போ வந்துருச்சு மாங்காய். வாசனை நல்லா இருக்குது. சில்லி பவுடர் வாசனை நல்லா கம கமன்னு இருக்கு. ஆனா அப்படியே சாப்பிட்றாதீங்க, வாய் வந்து போயிடும். ஆற வச்சு சாப்பிடணும். இப்போ கடைசியா அந்த பவுடர் போட்டு கலக்கிட்டு இறக்கணும். பாருங்க, ஆஃப் பண்ணிடணும். இந்த பவுடர் போட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கிண்டணும். ஃபுல்லாக கலக்கணும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக எங்கன்னா நின்று நின்றுக்கூடாது. இப்போ ஒரு ஸ்மெல் வருது பாருங்க, அரோமா. முன்னாடி ஒரு ஸ்மெல் வந்தது, இப்போ வந்து வேற வேற மாதிரி ஊறுகாய் ஸ்மெல் வருது. சரி, சில பேருக்கு பூண்டு பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி பர்சனுக்கு வந்து நிறைய இவ்வளோ பூண்டு எடுத்து நான் தோல் உரிச்சு அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அதை கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். மாங்காய் பூண்டு ஊறுகாய் அது சூப்பராக இருக்கும். கடைசியாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு ரம்யா.
கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்க. Thank you.